OnePlus கம்பெனிலேருந்து வரக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுக்கான ரிவ்யூவுமே தனித்தனியாக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அப்போது இது எதுக்கு என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, OnePlusனுடைய ecosystem நம்ம கவர் பண்ணலாம். இன்டர் கனெக்டிவிட்டி அண்ட் இன்டர் ஆப்பரபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகி ஒரு யூஸ் பண்ணுறப்போ ஒன்றுலேருந்து சீம்லெஸ்ஸாக இன்னொன்றுக்கு டிரான்சிஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ecosystem உள்ள ப்ராடக்ட்டை நம்ம வாங்குவோம். இப்போது ஆப்பிள் மாதிரி சில கம்பெனிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களையும் வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ecosystem ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற லான்ச் பண்ணது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப்பிள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து அவங்களோட ecosystem இருக்கக்கூடிய மற்ற ப்ராடக்டோடைய மட்டும்தான் ஒர்க் ஆகும். திரும்ப திரும்ப அவன் கம்பெனிக்குள்ளேயே ப்ராடக்டை வாங்கிட்டு இந்த கிரீன் வால் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கிரீன் கார்டன் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வாலுக்குள்ளேயே வந்து நம்மளை வந்து கட்டி வைக்கிறது தான் இந்த ecosystem உடைய ஐடியாலஜி. ஆனால் அந்த ஐடியாலஜிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இந்த ஆண்ட்ராய்டுனாலே உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஆண்ட்ராய்டு உலகத்தில் ecosystem கொண்டு வருது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம்தான். அதை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த OnePlus company நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ OnePlus கம்பெனிலேருந்து என்னென்ன ப்ராடக்ட்டை வந்து நான் என்னுடைய டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமா அவங்களோட ecosystem ரெண்டாக பிரித்து, ஒன்று வந்து ஹை எண்ட் ecosystem, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிட்ரேஞ்ச் ecosystem அப்படின்னு பிரித்து இந்த இரண்டுலேயும் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய மொபைல் ஃபோன் அவங்களுடைய OnePlus open mobile phone use பண்ணுறேன். விலை பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா. ஆனால் இந்த மொபைல் ஃபோனை நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பெரிய மடக்கு மொபைல் ஃபோனை வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை. ஒரு நார்மல் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. எப்பயாச்சும் நம்ம திறந்து நம்ம ஸ்க்ரீனை பெருசாக்கி அப்படி அப்படி பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, சுற்றி இருக்கிறவங்கலாம் என்னடா அது புது மொபைலா, என்ன கம்பெனி, என்ன எதுன்னு கேட்க வராங்க. எல்லா ஃபங்க்ஷனாலிட்டிஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த ஃப்ரண்ட் ஸ்க்ரீன்லேயே முடிஞ்சு போயிருது. எனக்கு இந்த மொபைல் ஃபோனுக்கும் OnePlus 12க்கும் வெயிட் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. இன்னொன்று விஷயம், இந்த ஃபோல்டபுள் மொபைல் ஃபோன் அப்படிங்கிறதுனால ஸ்க்ரீனில் ஏதாச்சும் நாளடைவில் உங்களுக்கு பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற டவுட் எனக்கு ஆரம்பத்தில் இருந்துச்சு. பட் இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மொபைல் ஃபோன் இந்த OnePlus Open. நான் ட்ராவலாக இருக்கட்டும், ட்ராவல் பண்ணேன்னா எங்களுக்கு கால் பேசுறதா இருக்குது, இல்லை ஒரு ஃப்ளைட்டில் உட்காந்து ஒரு படம் பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஸ்க்ரீன் சூப்பராக ஒர்க் ஆகுது. அங்கே நம்ம எங்கே நம்ம போனாலும் ஃபாஸ்ட்டாக நம்மளால் சார்ஜ் பண்ண முடியுது. இந்த OnePlus products எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிறதுனால பவர் பேங்க் எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. எதுக்காக நம்ம இந்த பவர் பேங்க் எடுத்துகிட்டு போகணும், சார்ஜர் எடுத்துகிட்டு போனால் 5 மினிட்ஸ் டக்குன்னு சார்ஜ் ஏறுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். உங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அட்வான்டேஜ் பொருந்தும். ஸோ அந்த வகையில் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் ஒரு ஃபோல்டபுள் மொபைல் ஃபோன் அப்படின்னா இந்த OnePlus Open என்னுடைய ஃபேவரட் மொபைல் ஃபோன். பல்கியாக இருக்கிறதுனால, கொஞ்சம் பல்கியாக இருக்கிறதுனால சைக்கிளிங் போகிறப்பெல்லாம் என்னோட பேக் பாக்கெட்டில் வச்சு என்னால் ஓட்ட முடியல.
இன்னொரு சிம் கார்டை போட்டு நான் OnePlus 12 நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த OnePlus 12லையும் எங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா ஃபீச்சர்ஸும் சூப்பராக இருக்கு. கேமரா பார்த்தீங்க அப்படின்னா OnePlus Openலையும் OnePlus 12லையும் வேற லெவலில் இருக்கு. அதுலேயும் இந்த OnePlus Open mobile ஃபோனில் செல்ஃபி எடுக்கிறதுக்கு இந்த கேமராவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இப்படி செல்ஃபி நம்ம இப்படி எடுக்கலாம், இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கலாம், இப்படி செல்ஃபி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். மெயின் கேமரா மெயின் சென்சரில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ உங்களுக்கு பிரைமரி ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் எனக்கு சூப்பராக இருக்குது. ப்ளஸ் கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் இதை விட உங்களுக்கு சாம்சங் ஐஃபோன்லாம் டாப் அண்ட் மொபைல் ஃபோன்ஸ் வாங்கணும் அப்படின்னா கேமரா பெட்டராக தான் இருக்கும். பட் இந்த விலைக்கு OnePlusல வந்து நம்ம எப்பயுமே குறை சொல்ற ஒரு விஷயம் கேமரா, அதை வந்து செம்மையாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் எடுக்கக்கூடிய எல்லா ஃபோட்டோஸும் போர்ட்ரேட் மோடாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு திருப்திகரமாக இருக்கு. அவ்வளோ சொல்ல முடியும். எல்லாருக்கும் திருப்திகரமாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, எனக்கு திருப்திகரமாக இருக்கு. இந்த OnePlus 12 இருக்கட்டும், OnePlus Open இருக்கட்டும், இரண்டுலையுமே எனக்கு கேமரா, பேட்டரி, பெர்ஃபார்மன்ஸ், டிசைன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. ஸோ மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு இந்த OnePlus Openல இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வயர்லெஸ் சார்ஜிங். எனக்கு வயர்லெஸ் சார்ஜிங் பர்சனலாக பிடிக்கும். OnePlusனுடைய 50 வாட் வயர்லெஸ் சார்ஜர் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்கில் எப்போவுமே இருக்கும். ஒரு கால் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு எடுத்து பேசிகிட்டு இருப்போம், வைக்கிறப்போ டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆயிரும். ஸோ அந்த ஒரு வசதி எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த ஒரு வசதியில் இந்த ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய். இப்போ ஸ்டாக்கில் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. பட் எனக்கு இன்னொரு விஷயம், எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, இப்போ அவைலபிளாக இருக்கான்னு தெரியல. 35 வாட் வந்து உங்களுக்கு கார் சார்ஜர் ஒன்று அவங்க லான்ச் பண்ணாங்க. இப்போ வந்து OnePlusல இருந்து 2000 ரூபாய்க்கு 80 வாட் கார் சார்ஜர் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய ஃபிட்னஸ் ரெஜிமில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபேவரட் வாட்ச் இந்த OnePlus Watch 2. Of course OnePlus Watch 2R அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் OnePlus Watch 2R நான் ரிவ்யூ பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த OnePlus Watch 2. OnePlus Watch 2 use பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டாக இதில் வந்து ஸ்ட்ராவா அப்ளிகேஷனை திறந்து நான் யூஸ் பண்ணுறப்போ நிறைய அட்வான்டேஜ். ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஸ்ட்ராவானுடைய பீக்கன், நான் எங்கே போயிட்டு இருக்கேன், எந்த தூரத்தில் இருக்கேன் அப்படிங்கிறது வீட்டில் வந்து என்னுடைய ஒய்ஃப் வந்து ஈஸியாக நம்ம ட்ராக் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு சேஃப்டி ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இந்த வாட்சில் இருக்குது. இதே மாதிரி இது வந்து OnePlus, இது வந்து கூகுள் வேர்னுடைய OS run ஆகிட்டு இருக்கிறதுனால அப்ளிகேஷன்லேருந்து உங்களுக்கு ஆப் ஸ்டோர்லேருந்து எல்லா அப்ளிகேஷன்ஸும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்ச் ஃபேஸஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் பேட்டரி லைஃப் குறையுமே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பேட்டரி லைஃப் எனக்கு திருப்திகரமாக இருக்குது. என்னுடைய யூசேஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளுக்கு மேலேயே வருது. இன்ஃபேக்ட் சில சமயம் 3 நாள்லாம் வருது. அப்படியே ஒரு தடவை நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு அங்கே வந்து சார்ஜிங் டாக்கை நான் எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். அப்போது சார்ஜிங் டாக் எடுத்துகிட்டு போக மறந்தவொடனே இதை எப்படி சார்ஜ் போடுறது அப்படின்னு பார்த்தா நான் லோ பவர் மோடில் போட்டுட்டு நான் ஒரு வாரம் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ பேட்டரி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா இதில் வந்து அந்த வயர்லெஸ் சார்ஜிங் கிடையாது.
இந்த மாதிரி ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் டாக்குக்குள்ளேயே நம்ம இந்த கழட்டி இந்த விலைக்கு பார்த்தீங்கன்னா அதையும் கொடுத்தாங்க சூப்பராக 20,000 கிட்டத்தட்ட 20,000 ரூபா. இதை கழட்டி நம்ம டாக்கில் வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த குட்டி இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி டாக் இருக்கு பார்த்தீங்களா, அதை எங்கேயுமே எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. டிபெண்டபிலிட்டி கொஞ்சம் குறையும். பட் இந்த இன்டர் ஆப்பரபிலிட்டி திருப்பி வருவோம் நம்ம. இந்த OnePlus mobile ஃபோனுக்கும் இந்த வாட்சுக்கும் இருக்கான கனெக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேரத்தில் கூட ஒரு சிங்கிள் டைம் கூட டிராப் ஆனது கிடையாது. அதில் வரக்கூடிய கால்ஸ் இதில் இம்மீடியட்டாக தெரியும். இதை அட்டன் பண்ணேன் அப்படின்னா கனெக்டிங் அப்படிங்கிற அந்த டாட் டாட் டாட்லாம் வராது, லோடிங்லாம் வராது, இம்மீடியட்டாக கனெக்ட் ஆகும், நான் பேசிக்கலாம். ஸோ அந்த கனெக்டிவிட்டி ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. இது வந்து மற்ற ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்னு ஃப்ராங்காக எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா OnePlus உடைய மொபைல் ஃபோன்ஸ் எதர் ஓப்பன் இல்லாட்டி 12ல கனெக்ட் பண்ணி அந்த வாட்சை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இன்னொரு எனக்கு பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் இந்த OnePlus ecosystemல என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த OnePlus Pad 2. Pad 1 launch பண்ணியிருந்தாங்க. பட் அதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் லான்ச் பண்ண இந்த 40,000 பெருமான இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஆஃபீஸ் லைஃபுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா டீம்ஸ், அவுட்லுக், ஃபிக்மா எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் யூஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஃபீச்சரே இதில் கிடையாது. கனெக்டிவிட்டி, செக்யூரிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ப்ளஸ் நான் ஒரு டிசைனர் அப்படிங்கிறதுனால எனக்கு டிசைன் பண்ணுறதுக்கு இந்த பென் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த டேப்லெட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 40,000 ஸ்டார்ட் ஆகுது. இந்த கீபோர்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8,500 ரூபா. இந்த பென்னு பார்த்தீங்கன்னா 5,500 ரூபா. பண்டில் ஆஃபர்லாம் ஆரம்பத்தில் அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீடியோ போட்டப்பெல்லாம் பண்டில் ஆஃபர்லாம் இருக்குன்னு நான் போட்டிருந்தேன். பட் இப்போ அந்த பண்டில் ஆஃபர் இல்லை. நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ப்ராபப்ளி இந்த அமேசான் சேல் டைம்ல வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து அவங்க பண்டில் ஆஃபர் திருப்பி ரிலீஸ் பண்ணலாலும் பண்ணலாம். சைக்கிளிங்காக இருக்கட்டும், நான் வீட்டில் உட்காந்து வேலை பார்க்கறதா இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ட்ராவலாக இருக்கட்டும், எல்லாத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் எனக்கு தேவை. இந்த ஆடியோ ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா OnePlus இன்னைக்கு இருக்கக்கூடிய top end product OnePlus Buds 3 Pro. இந்த ப்ராடக்ட் வந்து ஆடியோ குவாலிட்டி அவ்வளோ தூரத்துக்கு அருமையாக இருக்குது. ஒரு நான் எப்பவுமே ஒரு ரொம்ப ரெகுலராக கேட்குறப்போ ரொம்ப ஹை பேஸ்லாம் கேட்க மாட்டேன். ரெகுலர் சாஃப்டான மியூசிக், அதில் இருக்கக்கூடிய அந்த பேஸே எனக்கு என்ஜாயபிளாக இருக்கும். அந்த மாதிரி நான் கேட்குறப்போ எனக்கு என்ஜாயபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குது. அவுட் சைட் ட்ராவல் பண்ணுறப்போ நாய்ஸ் கேன்சலிங் அருமையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் எனக்கு கொடுக்கல. இன்டர் கனெக்டிவிட்டி, இப்போ நம்ம எடுத்து இதில் காலை போட்டோம் அப்படின்னா கால் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து மொபைல் ஃபோனில் எடுத்தேன்னா மொபைல் ஃபோனில் எடுக்கக்கூடிய கால் இதில் வரும். அதே இது மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய நெட்ஒர்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப்லெட்டுக்கு வந்துடும். இந்த டேப்லெட்டில் சிம் இல்லாட்டியுமே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிருக்கிறதுனால என்னுடைய 5G பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப்லெட்லையும் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இதுலேயும் என்னால் கால் அட்டன் பண்ண முடியும், இதுலேயும் நெட்ஒர்க் பேச முடியும். கால்ஸ் பேசுறதுக்கு, ஒர்க் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ecosystem எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. பட் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கிறதே எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹை எண்ட் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே.
இதே இது ரொம்ப லோ எண்ட் இல்லாமல் ஒரு மீடியம் லெவல் பட்ஜெட்ல வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பெட்டரா இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, என்னுடைய யூசேஜ் அகைன் நான் சொல்ல முடியாது. எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ஒய்ஃப் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட யூசேஜுக்கு OnePlus Nord 4 பெட்டரா இருக்கு. OnePlus Nord 4 உடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபான்னு ஸ்டார்ட் ஆகுது. பட் அவங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா அந்த மெட்டல் டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. ஸ்லீக்காக ஸ்லிம்மாக இருக்கு. ஆல்மோஸ்ட் எனக்கு OnePlus 12 கிடைக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே சிமிலராக இருக்குது. ஸோ அவங்க மொபைல் ஃபோனை வாங்கி நான் யூஸ் பண்ணுறப்பயுமே எனக்கு எல்லாமே ஒரு ஃபெமிலியர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்வீனியன்ட்டாக இருக்கக்கூடிய அந்த OnePlus Nord 4. So அவங்களுடைய ஆடியோ தேவைகளுக்குமே பார்த்தீங்கன்னா OnePlusனுடைய Nord சீரீஸில் வந்திருக்கக்கூடிய Buds 3 Pro இதோடைய விலை வந்து 3000 ரூபா தான். ஆனால் 3000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இந்த 10,000 ரூபா பெருமான இந்த OnePlus உடைய Buds 3 Pro இருக்கு பார்த்தீங்களா, இதனுடைய ஆடியோ குவாலிட்டி கிட்டத்தட்ட வந்துடுது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலிங்கோடைய எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் சுமாராக தான் இருக்கும். பட் ஆடியோ குவாலிட்டி மட்டுமே வச்சு பார்த்தோம் அப்படின்னா நியர்லி ஒரு 70 to 75% இந்த OnePlusனுடைய Buds 3னுடைய ஆடியோ குவாலிட்டியை அது மேட்ச் பண்ணுது. ஸோ எனக்கு இன்னொன்று பிடிச்ச ப்ராடக்ட் இந்த OnePlus Nord Buds 3 Pro. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச வாட்ச் இந்த OnePlus Watch 2R. இதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு குறை என்ன அப்படின்னா இதோடைய விலையும் OnePlus Watch 2 உடைய விலையுமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. வெறும் ஒரு 3000 ரூபா தான். அந்த 3000 ரூபாய்க்கு பாடி லைட் பண்ணியிருக்காங்க, அந்த சஃபயர் கிளாஸை அவங்க ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது தவிர ஒரு சில சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். வெளியே ரொம்ப ஒன்றும் டிராஸ்டிக்கான சேஞ்ச் கிடையாது. இது அந்த பிக்சர்ல எனக்கு தேவை கிடையாது. எனக்கு கம்மியான பிக்சர்ல கம்மியான விலையில ஒரு நல்ல OnePlus watch வேணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு குறை. இன்னும் கொஞ்சம் ஒரு விலை கூட கொஞ்சம் குறைச்சி, சில எல்லாருக்குமே ஜிபிஎஸ்லாம் தேவையில்லை பார்த்தீங்களா. ஸோ ஜிபிஎஸ்லாம் இல்லாமல் ஒரு பேசிக் வாட்ச் ஒரு 5000 ரூபாய்க்கு கம்மியான செக்மெண்ட்ல OnePlus கம்பெனிலேருந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். இந்த செக்மெண்ட்டுக்கு டேப்லெட் வேணும்னாலுமே OnePlusனுடைய Pad Go அது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆப்ஷன். என்ன ஒரு இந்த ஐஃபோன் இந்த ஆப்பிளோடைய ஈகோசிஸ்டமுக்கும் நம்மளுடைய OnePlusனுடைய ஈகோசிஸ்டமுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த OnePlus உடைய ஆடியோ ப்ராடக்ட் நான் வாங்கிட்டேன். எனக்கு வந்து இதை வந்து என்னுடைய மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா MacBook Pro தாராளமாக இதனால கனெக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு கிடையாது. ஆனால் ரெஸ்ட்ரிக்ஷன் இங்கேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உங்ககிட்ட ஒரு OnePlus அல்லாத வேற மொபைல் ஃபோன் இருந்துச்சுன்னா அதோடைய ஹாட்ஸ்பாட்டை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் இல்லை, பட் அதுலேருந்து வரக்கூடிய கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. அதை நீங்க ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி அதோடைய சீம்லெஸ்ஸான ஒரு ஃபீச்சர்லாம் நீங்க உங்களால் யூஸ் பண்ண முடியாது. பட் OnePlus mobile phone இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் ஷேரிங் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். OnePlus Budsல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ப்ளூடூத் செட்டிங்குள்ளேயே இந்த இயர்பட்ஸோடைய எல்லா ஃபங்க்ஷன்ஸ் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் அது இல்லை அப்படி உங்களுக்கு ரெகுலர் வேற மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா ஹே மெலடி ஆப் யூஸ் பண்ணிட்டு இதுல இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சரும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வாட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெல்த் ஓ ஹெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. ஸோ இந்த O health application OnePlus mobile ஃபோனாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஆனால் இது வந்து உங்ககிட்ட ஐஃபோன் இருந்துச்சு அப்படின்னா ஒர்க் ஆகாது. ஐஃபோன் இருந்தவங்களுக்கு நீ மட்டும் எங்களுக்கு தர மாட்டே, நான் மட்டும் உங்களுக்கு ஏன்டா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன ஒரு வஞ்சகம் வச்சுட்டாங்க. ஸோ இதுதான் இந்த OnePlus ecosystem. Ecosystem பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் சொல்லக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கான ரிவ்யூ நம்ம சேனல் இருக்கு. எல்லாத்துக்கான லிங்க்கும் வரிசையாக டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு விடுறேன். ஏதாச்சும் நீங்கள் செக் பண்ணா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. அதை வாங்குறதுக்கான லிங்க்கும் நான் போட்டு விடுறேன். உங்களுக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை கிளிக் பண்ணி டேரக்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பதிவு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி பல பதிவுகள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனல் giri sonna seri Subscribe பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவுகளை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.